இன்றைக்கி நம்மள நிறைய பேருக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறணும், எல்லா இடத்துலையும் நான் வெற்றி பெறணும். நிறைய பேர் என்ன தப்பாக பேசிட்டாங்க, இழிவாக பேசிட்டாங்க, மட்டமாக நினச்சிட்டாங்க. அவங்க முன்னால் நான் தலை நிமிர்ந்து நிற்கணும். எவ்வளோ போராடுறோம், எவ்வளோ முயற்சி செய்கிறோம், ஆனால் முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க, சோர்ந்து போயிடுறாங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஒரே வழி தான், ஒரே வழி இருக்கிறது. அல்லாஹு தாலா குரானில் சொல்கிறான், கது அஃப்லஹல் முஃமினூன, ஒரு முஃமின், ஒரு முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா குரானில் சொல்கிறான். யாரு, அவங்க என்ன அமல் செஞ்சாங்க, அவங்கள்ட்ட என்ன இருந்துச்சு? அல்லதீனஹும் ஃபீ சலாத்திஹிம் ஹாஷிஊன், அவங்க தொழுகையை பேணினாங்க. எப்படிப்பட்ட தொழுகை? உள்ளச்சத்தோடு, அல்லாஹுவை பயந்து, அல்லாஹினுடைய சிந்தனையோடு ஐந்து நேர தொழுகையை சரியாக பேணியவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா குரான்ல சொல்லித்தர்றான். நமக்கு சொர்க்கத்துக்கு போகணுமா? ஒன்றும் செய்ய வேணாம், கரெக்டாக தொழுகுங்க, கரெக்டாக நோம்பு பிடிங்க, ஹலால் ஹராமை கரெக்டாக பேணுங்க. ஹலால் ஹராமை பேணி நடந்து தொழுகை நோன்பு இதில் சரியாக இருந்தால் நான் சொர்க்கத்துக்கு போக முடியுமா என்று ஒரு சஹாபி கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் நாம் ஆமாம் நீங்கள் போக முடியும் என்று பதில் கொடுத்தாங்க. இப்போ சொர்க்கத்தினுடைய பாதை என்னென்னா, ஹலால் ஹராமை பேணி நடக்கணும், தொழுகையை பேணி நடக்கணும், ரமலான் மாதத்தில் வரக்கூடிய நோன்பை சரியாக பேணி நடக்கணும். இப்படி இருந்தாலே போதும், அல்லாஹு தாலா நாளை மறுமையில் சொர்க்கத்தை நமக்கு வாஜிபாக்குவான், கடமையாக்குவான் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பேரன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, அர்பஈன நவவியா இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுக்கப்பட்ட நாற்பது ஹதீஸுகளுடைய தொடரில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ் தரீக்குல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய பாதை எது, சொர்க்கத்தினுடைய பாதை எது. இதை நம்ம கரெக்டாக நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்தாலே நம்ம ஈஸியாக என்ன செஞ்சோம்னா சொர்க்கம் போயிடலாம். இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த உலகத்தில் வாழ்ந்து நம்ம மூத்தாரத்துக்குள்ளே இதை மட்டும் எடுத்து நடந்தாலே கண்டிப்பாக அல்லாஹு தாலா நமக்கு சொர்க்கத்தை என்ன செஞ்சிருவான், கொடுத்துருவான். அன் அபி அப்துல்லாஹ் ஜாபிர் இப்னி அப்துல்லாஹில் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அனுஹுமா அன்ன ரஜுலுன், நிச்சயமாக ஒரு மனிதர், நிச்சயமாக ஒரு மனிதர் சஅல ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார். ஒரு சஹாபியை வந்து அல்லாஹுடைய தூதர்கிட்ட இப்படி கேட்குறாங்க. ஃபகால, அவர் சொன்னார், அரைத்த யா ரசூலல்லாஹ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதா சல்லைத்து மக்தூபாத்தி, கடமையான தொழுகைகளை நான் சரியாக தொழுகிறேன். அதாவது கடமையான தொழுகைகள், ஐந்து நேர தொழுகைகளை நான் கரெக்டாக தொழுகிறேன், அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. அஞ்சு வக்தா கரெக்டாக ஃபஜ்ர், லுஹர், அசர், மக்ரிப், இஷா கரெக்டாக நான் தொழுதுறேன். ஒசும்து, நான் கரெக்டாக நோன்பு பிடிக்கிறேன். ரமலானை ரமலானுடைய மாதத்தில் கரெக்டாக நான் நோன்பு பிடிக்கிறேன். வஹலல் தூ ஹலால, ஹலாலையெல்லாம் நான் ஹலாலாக்கி கொண்டேன் என்னுடைய வாழ்க்கையில். எதெல்லாம் ஹலாலோ, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எது ஹலால், எது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாங்களோ அது எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்டதாக ஆயிட்டு. ஹலாலை மட்டும்தான் நான் செய்வேன். வ ஹர்ரம் து ஹராம, எது ஹராம் என்று சொல்லப்பட்டிருக்கோ அதை நான் என்னுடைய வாழ்க்கையில் ஹராமாக்கிக்கிட்டேன். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இதை பாவம், இதை செய்யக்கூடாதுன்னு தடுத்திருக்காங்கன்னா அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் தடுத்து கொண்டேன். வலம் அசீத் அலா தாலிக்கு ஷைஅன், இந்த விஷயத்தின் மீது நான் எதையும் அதிகப்படுத்தலை. எந்த விஷயத்தின் மீது? கரெக்டாக தொழுதுருக்கிறேன், கரெக்டாக நோன்பு பிடிச்சிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் ஹலாலை மட்டும் தான் நான் செஞ்சுருக்கிறேன், ஹராமை விட்டு என்னை நான் பாதுகாத்து கொண்டேன், இதை மட்டும் தான் என்னுடைய வாழ்க்கையில் செய்கிறேன். ஆனால் அதிகமான நஃபிலான வணக்கங்கள் என்கிட்ட இல்லை. தஹஜ்ஜத் தொழுகிறது இல்லை, லுஹா தொழுகிறது இல்லை, அதிகமான வணக்க வழிபாடுகள் என்கிட்ட கிடையாது. எல்லா நேரமும் குரானுடைய தொடர்போ திக்ரோ அதிகமாக இல்லை. ஓதுவேன், ஆனால் அதிகமாக இல்லை. கரெக்டாக தொழுதுடுவேன், நோன்பு பிடிச்சிருவேன், ஹலால் ஹராமாக பேணிடுவேன், இதான் என்கிட்ட இருக்குது. அதிகமான அமல்கள் என்கிட்ட இல்லை, எதை நான் அதிகப்படுத்தலை. இப்போ அதஹுலுல் ஜன்னத்தை, நான் சொர்க்கத்தில் நுழைவேனா, நான் சொர்க்கத்தில் நுழைவேனா என்று அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த சஹாபி கேட்குறாங்க. இதெல்லாம் செய்கிறேன், அதிகமான அமல்கள் இல்லை, நான் சொர்க்கத்துக்கு போவேனா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால நஅம், ஆமா நீ சொர்க்கத்துக்கு போவ, நீ சொர்க்கத்துக்கு போவே என்று அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்போ இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு விளங்குறது என்னென்னா, முதலாவது தொழுகை. தொழுகை என்பது அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை என்பது சொர்க்கத்தினுடைய சாவி, திறவுகோல் என்று அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். தொழுகை என்பது சொர்க்கத்தின் பக்கம் நம்மளை என்ன செய்யும், இழுத்துட்டு போகும். இந்த தொழுகையினுடைய சிறப்பை பற்றி நிறைய ஹதீசுகள் இருக்குது, நிறைய குர்ஆன் ஆயத்துகள் இருக்குது. தொழுதாலே போதும் மனசில் நிம்மதி, சந்தோஷம், அமைதி, வாழ்க்கையில் பரக்கத்து, குடும்பத்தில் பரக்கத்து எல்லாமே அல்லாஹ் தஆலா நம்ம கொடுத்துருவான். எதை வச்சு? தொழுகையை வச்சு. இன்றைக்கி நம்மள நிறைய பேருக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறணும், எல்லா இடத்துலையும் நான் வெற்றி பெறணும். நிறைய பேர் என்ன தப்பாக பேசிட்டாங்க, இழிவாக பேசிட்டாங்க, மட்டமாக நினச்சிட்டாங்க. அவங்க முன்னால் நான் தலை நிமிர்ந்து நிற்கணும். எவ்வளோ போராடுறோம், எவ்வளோ முயற்சி செய்கிறோம், ஆனால் முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க, சோர்ந்து போயிடுறாங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஒரே வழி தான், ஒரே வழி இருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான், கது அஃப்லஹல் முஃமினூன, ஒரு முஃமின், ஒரு முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான். யாரு, அவங்க என்ன அமல் செஞ்சாங்க, அவங்கள்ட்ட என்ன இருந்துச்சு? அல்லதீனஹும் ஃபீ சலாத்திஹிம் ஹாஷிஊன், அவங்க தொழுகையை பேணினாங்க. எப்படிப்பட்ட தொழுகை? உள்ளச்சத்தோடு, அல்லாஹ்வை பயந்து, அல்லாஹினுடைய சிந்தனையோடு ஐந்து நேர தொழுகையை சரியாக பேணியவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லித்தர்றான் நமக்கு. அப்போ வெற்றி, வாழ்க்கையினுடைய வெற்றி, வாழ்க்கையினுடைய உயர்வு எதில் இருக்குன்னா தொழுகையில். தொழுகுங்க, அல்லாஹு தாலா வெற்றியும் வாழ்க்கையில உயர்வையும் நிம்மதியும் பரக்கத்தையும் கண்டிப்பாக தருவான். நம்மள நிறைய பேருக்கு சில பேரை திருத்தணும் அப்படின்னு நினைப்போம். சில பேரை திருத்தணும், அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றணும். இப்போ நம்முடைய கணவர் இருக்கார், அவர் மாறணும். நம்முடைய மனைவி இருக்காங்க, அவங்க மாறணும். நம்முடைய பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க மாறணும். அவங்கள்ட்ட கெட்ட பழக்கங்கள், கெட்ட சிந்தனைகள், ஆபாசமான சிந்தனைகள் இருக்குது. என் பிள்ளையை திருத்தணும், என் கணவனை திருத்தணும், என் மனைவிட்ட மாற்றத்தை நான் எதிர்பார்க்குறேன். இப்போ மாற்ற வேணும்னா என்ன செய்யணும்னா தொழுகைக்கு அவங்கள அனுப்பணும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான், இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை என்பது மானக்கேடான அருவருக்கத்தக்க விஷயங்களை விட்டு ஒரு மனிதனை பாதுகாக்கிறது என்று அல்லாஹு தாலா குர்ஆன்னு சொல்கிறான். அதுபோல் ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர்கிட்ட வந்து சொல்லுவார், யார ரசூலுல்லாஹ், அந்த மனிதர் கரெக்டாக தொழுகிறாரு, ஆனால் இவர் பகல் நேரங்களில் திருடுறாரு, இரவு நேரங்களில் திருடுறாரு, இவர்கிட்ட திருடக்கூடிய பழக்கம் இருக்குது, தொழுகிறாரு, ஆனால் திருட்டு இவர்கிட்ட இருக்குது என்று ஒரு மனிதரை பற்றி சஹாபி ஒரு சஹாபி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹுடைய தூதர் சொன்ன வார்த்தை, இவருடைய திருட்டு என்பது, இந்த திருட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த திருட்டை வந்து அந்த தொழுகை என்பது தடு தடுத்துரும். இவர் தொழுதுகிட்டே இருந்தார்னா இவர்கிட்ட இருக்கக்கூடிய பாவங்கள், இவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த திருட்டு திருடுற பழக்கத்தை வந்து அந்த தொழுகை மாத்திரம் என்று அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நம்மள நிறைய பேருக்கு மாற்றம் ஏற்படணும், நான் திருந்தணும், நான் மாறணும், என் குடும்பம் மாறணும், என்னுடைய கணவர் மாறணும், என்னுடைய பிள்ளைகள் மாறணும். இந்த மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கும் பொழுது தொழுகை எடுத்தால் நம்முடைய வாழ்க்கையில் கெட்ட ஆபாசமான சிந்தனைகள், அசிங்கமான பழக்கங்கள், தவறான பழக்கங்கள், தவறான சிந்தனைகள் நம்மளை விட்டு காணா போயிடும். புரியுதா உங்களுக்கு? நிறைய பேர் சிகரெட்டுக்கு அடிக்டாக இருப்பாங்க, அதுபோல் மது இதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகிட்டு இருப்பாங்க, அடிமையாக இருப்பாங்க. தொடர்ந்து அவங்களால அதை விடவே முடியாது, தொடர்ந்து அதிலேயே இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன செய்யணும்? தொழுகை போக போக அந்த தொழுகை என்பது அவங்கள என்ன செஞ்சிடும், இதை விட்டு தடுத்துரும். இப்போ அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம காட்டி தந்த வழி, சொர்க்கத்துக்கு போகணுமா ஒன்றும் செய்ய வேணாம், கரெக்டாக தொழுகுங்க.
கரெக்டாக நோம்பு பிடிங்க, ஹலால் ஹராமை கரெக்டாக பேணுங்க. ஹலால் ஹராமை பேணி நடந்து தொழுகை நோன்பு இதில் சரியாக இருந்தால் நான் சொர்க்கத்துக்கு போக முடியுமா என்று ஒரு சஹாபி கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் நாம் ஆமாம் நீங்கள் போக முடியும் என்று பதில் கொடுத்தாங்க. இப்போ சொர்க்கத்தினுடைய பாதை என்னென்னா ஹலால் ஹராமை பேணி நடக்கணும், தொழுகையை பேணி நடக்கணும், ரமலான் மாதத்தில் வரக்கூடிய நோன்பை சரியாக பேணி நடக்கணும். இப்படி இருந்தாலே போதும், அல்லாஹு தாலா நாளை மறுமையில் சொர்க்கத்தை நமக்கு வாஜிபாக்குவான், கடமையாக்குவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்போ எதை கேட்டோமோ அதுபடி வாழ்ந்து மறைவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.